ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
குருதி தோலினால் மேவு குடிலில் ஏதமாம் ஆவி குலைய ஏமனால் ஏவி விடு கால. குருதி தோலினால் மேவு குடிலில் ஏதமாம் ஆவி குலைய ஏமனால் ஏவி விடு கால. கொடிய பாசமோ சூல படையினோடு கூசாத கொடுமை நோய் கொடே கோலி எதிராமுள்.
காலன் கொடிய பாசமோ சூல படையினோடு கூசாது கொடுமை நோய் கொடே
எதிராமுள். பருதி சோமனாடர் படியுளோர்கள் பாலாழி பயமுறாமல் வேலேவோ இளையோனே. பருதி சோமனாடர் படியுளோர்கள் பாலாழி பயமுறாமல் வேலேவும் இளையோனே. பழுதுராத பாவான எழுதுநாத தோல்வீர பரிவினோடு தாழ்பாட அருள் தாராய். பாவான எழுதொணாத தோல்வீர பரிவினோடு தாழ்பாட அருள் தாராய். மருது நீரதாய் வீழ வலிசை மாயன் வேயூதி மடுவிலானைதான் மூலமென ஓடி. வலிசை மாயன் வேயூதி மடுவிலானைதான் மூலமென ஓடி. ஓடி வருமுராரி கோபால மகளிர் கேழ்வன் மாதாவி பச்சனமோ மராகேசன் மருகோனே. மகளிர் கேழ்வன் மாதாவின் பச்சனமோ மராகேசன் மருகோனே. கருதொநாத ஞானாதி எருதிலேறு காபால் கடிய பேயினோடாடி கருதார். ஞானாதி எருதிலேறு காபால் கடிய பேயினோடாடி கருதார். வெங்கனலில் மூழ்கவே நாடி புதல்வ காரணாதீத கருணை மேருவே தேவ பெருமாளே.
கனலில் மூழ்கவே நாடி புதல்வ காரணாதீத
கருணை மேருவே தேவ பெருமாளே. பழுதுராத பாவான எழுதொணாத தோல் வீர பரிவினோடு தாழ்பாட அருள் தாராய். பாவான எழுதொணாத தோல்வி பரிவினோடு தாழ்பாட அருள் தாராய். கருணை மேருவே தேவ பெருமாளே. கருணை மேருவே தேவ பெருமாளே.
முருகாசரணம். வேலும் மயிலும் சேவலும் துணை. ஜெய் ஸ்ரீராம். தற்பொழுது தாங்கள் கேட்ட குருதி தோலினால் என துவங்கிய திருப்புகழில் மாதாவின் வசனமோ மரா கேசன் என்று தாய் கைகேயின் கட்டளையை தவறாது நிறைவேற்றிய கேசவன் என்று பார்த்தோம். இதன் விவரத்தை பார்ப்போம். ஸ்ரீ ராமபிரான் சீதையை மணம் செய்து கொண்ட பொழுது 15 வயது, சீதைக்கு 6 வயது. திருமணத்திற்கு பிறகு இருவரும் 12 ஆண்டுகள் அயோத்தியிலே தசரதரின் ராஜ்யத்தில் இருந்தார்கள். ராமருக்கு 27 வயதான பொழுது யுவராஜ பட்டாபிஷேகம் செய்துவிடலாம் என்று தீர்மானித்தார் தசரதர் என்பதை தொடர்ந்து 4 மகளிர் மகிழ்ச்சியராய் கோசலை பக்கம் சென்று விவரம் கோர கோசலை மனநிலையை கம்பர் வர்ணிக்கிறார். சிறக்கும் செல்வம் மகற்கு என சிந்தையில் பிறக்கும் பேர் உவகை கடல் பெட்பு அற பறக்கும் மாவடவை கனலானதால் துறக்கும் மன்னவன் என்னும் துணுக்கமே. கோசலைக்கு தன் மகனாகிய ராமனுக்கு அரச செல்வம் சிறக்கு இருக்கிறது என்று மனத்தில் தோன்றிய பெரிய மகிழ்ச்சி கடல் பெருமையற்று போக தன் நாயகனாகிய தசரதர் துறந்து செல்வார் என்கின்ற அச்சமானது வறண்டு போகச் செய்யும் பெரிய வடவை தீயை ஒத்திருக்கிறது. வடவை தீ என்பது வடவை முகத்தோடு கூடிய நெருப்பு. வடவை என்றால் பெண் குதிரை. இது நெருப்பு கடலின் இடையே உள்ளது எனவும் கடல் நீரை ஓரளவுக்கு மிகாது சுவரச் செய்யும் ஆற்றலுடையது எனவும் ஊழிக்காலத்தில் மேலே எழும்பி கடல் நீர் அனைத்தையும் வற்றச் செய்துவிடும் எனவும் புராணிகர் கூறுவார்கள். தனது குலதெய்வத்துக்கு பூஜை செய்துவிட்டு மக்களுக்கு தான தர்மங்களை செய்தார் தசரதர். தனது அரண்மனை ஜோசியரை வரவழைத்து அவரிடம் கலந்து ஆலோசித்து முடிசூட்டு விழாவிற்கு ஒரு நல்ல நாளை பார்க்க சொல்லுகிறார். அந்த ஜோசியர் நாளையே நல்ல நாள் என்று கூற மன்னன் மகிழ்ச்சி அடைந்து வசிஷ்டரை அழைத்து உடனே முடிசூட்டு விழாவிற்கு விரதம் முதலான காரியங்களை தொடங்கச் சொன்னார். பற்பல நீதிகளை வசிஷ்டர் ராமனுக்கு உபதேசித்தார். பிறகு ராமபிரானுக்கு செய்ய வேண்டிய பூர்வாங்க சடங்குகளை செய்விக்கிறார். புண்ணிய தீர்த்தமாடி தர்பாசனத்தில் அமர்ந்து நோன்பு நோற்று தியானத்தில் அமர்கிறார் ராமர். மன்னர் நகர் முழுவதும் முரசு அறிந்து நாளைக்கு ராமபிரானுக்கு பட்டாபிஷேகம் என்று அறிவிக்க சொல்லுகிறார்.
ராமருக்கு பட்டாபிஷேகம் என்ற செய்தி கேட்டவுடன் அயோத்தி நகரத்து மாந்தர் களிப்பில் ஆடி பாடினர். அயோத்தி நகரம் மிக அழகாக அலங்கரிக்கப்பட்டு தேவலோகம் போல காட்சியளித்ததாம். அப்பொழுது நகரில் நடக்கும் ஆரவாரங்களை கேட்டு கைகேயியின் தாதியும் உடலில் கூன் விழுந்து தோற்றமுடைய மந்தரை எனும் பெயர் கொண்ட கூனி என்ன நடக்கிறது என்று பார்ப்பதற்காக வெளியே வந்தாள். மந்தரா என்றால் மனத்தை கலக்குபவன் என்று பொருள். வடமொழி சொல் மந்தரை என வந்தது. கைகேயின் மனத்தை கலக்குபவள் என்கிற காரணத்தால் அந்த பெயர். அவள் வந்ததை கம்பர் எப்படி வர்ணிக்கிறார் பாருங்கள். அந்நகர் அணிபுறும் அமலை வானவர் பொன்னகர் இயல்பென பொலியும் இயல்பையில் இன்னல் செய் ராவணன் இழைத்த தீமை போல் துன்னரும் கொடுமன கூனி தோன்றினாள். இந்த கூனியால் விளையப் போகும் தீமைகளை கருத்திலே கொண்டு கொடுமன கூனி என்றும் இறுதியிலே ராவணன் வதம் செய்யப்படுவதற்கு இவள் செய்யும் சூழ்ச்சியே காரணமாக இருக்கப் போகிறது என்பதை காட்டும் விதத்திலே ராவணன் இழைத்த தீமை போல இந்த கூனி தோன்றினாள் என்று அவளை கம்பர் பெருமான் நமக்கு அறிமுகம் செய்விக்கிறார். தோன்றிய கூனியும் துடிக்கும் நெஞ்சினள் ஊன்றிய வெகுளியாள் உழைக்கும் உள்ளத்தாள் கான்று எரின எனத்தாள் கலிக்கும் சொல்லினாள் மூன்று உலகினுக்கும் ஓர் இடுக்கண் மூட்டுவாள். இவளுக்கு ஏன் இவ்வளவு கோபம், ஆத்திரம்? ராமன் மீது ஏன் இவ்வளவு பொறாமை? காரணம் இருக்கிறது. முன்பொரு நாள் ராமன் சிறுவனாக இருந்த பொழுது தன் வில்லில் மண் உருண்டைகளை வைத்து இந்த கூனியின் கூன் விழுந்த வளைந்த முதுகிலை அடித்ததை பண்டை நாள் ராகவன் பாணி வில் உமிழ் உண்டை உண்டதனை தன் உள்ளத்து உண்ணுவாள் என்று கம்பர் வாக்குப்படி தன் ஆழ்மனத்திலே அதை இருத்தி வருந்தி கொண்டிருந்தாள். எனவே அவன் மீது கொண்டிருந்த ஆத்திரத்தால் அவனுக்கு பட்டாபிஷேகம் என்ற செய்தியை கேட்டவுடன் அவளுக்கு மிகுந்த கோபத்தை உண்டு பண்ணுகிறது. தன் எஜமானியான கைகேயிடம் விரைந்து செல்கிறாள். ராவண சம்ஹாரத்திற்காக இந்த கூனி தேவர்களால் அனுப்பப்பட்டதாக ஆழ்வார் பாசுரங்கள் குறிப்பிடுகின்றன. கேகய மன்னன் மகள் என்பதால் கைகேயி என்ற பெயரை தவிர கைகேயிக்கு பெற்றோர் வைத்த பெயர் அதுவல்ல. கேகய தேசத்தின் மன்னர் அஸ்வபதி தலை சிறந்த தர்மவான், எல்லா கலைகளிலும் மிகுந்த அனுபவசாலி. வைஸ்வானர என்பது வித்தைகளிலும் மிகவும் தேர்ந்த வித்தை, அதில் அவர் தேர்ச்சி பெற்றவர். அத்துடன் சரஸ்வதி தேவி உபாசிக்கும் பக்தர். ஒரு நாள் பூஜையை முடித்து எழுந்தார் மன்னர் அஸ்வபதி. எதிர்பாராத விதமாக கையில் வீணையுடன் பால வடிவத்திலே சரஸ்வதி தரிசனம் தந்தாள். ஆனந்தத்தின் எல்லை அடைந்த மன்னர் அம்பிகையை வலம் வந்து துதித்தார். தன் உள்ளத்தில் இருந்ததை வெளிப்படுத்தினார். அம்மா, உனக்கு சமமான குழந்தை எனக்கு தந்துருள வேண்டும், இதுவே நான் கேட்கும் வரம் என்று வேண்டினார். சரஸ்வதி சிரித்தவாறு, எனக்கு சமமாகவா? சரிதான், நானே தான் உனக்கு பெண்ணாக அவதரிக்க வேண்டும். நீ ஒன்று செய், ஐப்பசி மாத பௌர்ணமி என்று சாரஸ்வத இஷ்டி என்ற யாகம் செய். நான் அந்த யாகத்தியில் தோன்றி உனது வீட்டில் உன் குழந்தையாகவே வளருவேன் என்று சொல்லிவிட்டு மறைந்தாள் சரஸ்வதி. ஐப்பசி மாத பௌர்ணமியில் சரஸ்வதி சொன்ன சாரஸ்வத இஷ்டி யாகத்தை முறைப்படி செய்தார் அஸ்வபதி.
கௌதம முனிவர் முனிவர்களுக்கு தலைவராக இருந்து யாகத்தை நடத்தினார். மாலை நேரம் யாக அக்னியிலிருந்து சரஸ்வதி தேவி வெளிப்பட்டாள். தங்கமயமான பாத்திரத்தில் நிறைந்திருந்த அவிர்வாகத்தை சுட்டி காட்டியபடி, அஸ்வபதி மன்னா, உனது அபரிமிதமான அன்பின் காரணமாக இந்த அவிர்வாகம் மிகவும் இனிமையாக இருக்கிறது. இதை நான் மட்டும் ஏற்றால் சரியாகாது. இதோ இங்குள்ள தேவர்கள் அனைவருக்கும் இந்த அவிர்வாகத்தை பங்கிட்டு கொடு, அப்பொழுதுதான் எனக்கு திருப்தி உண்டாகும் என்றாள். அவிர்வாகம் அங்கிருந்து தேவர்களுக்கெல்லாம் பங்கிட்டு கொடுக்கப்பட்டது. தங்களுக்கு கிடைத்த அவிர்வாகத்தை சிவபெருமானுக்கு சமர்ப்பணம் செய்தார்கள். ஏன் சிவபெருமானுக்கு அவிர்வாகம் தராமல் அவரை விலக்கிவிட்டு யாகம் செய்த தட்சனும் அதில் கலந்து கொண்ட தேவர்களும் அவமானப்பட்டு சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்ட நேரம் அது. எனவே தட்ச யாகத்தில் கலந்து கொண்ட பாவம் தீர்வதற்கு அஸ்வபதி மன்னர் தங்களுக்கு தந்த அவிர்வாகத்தை சிவபெருமானுக்கு சமர்ப்பித்தார்களாம். ஐப்பசி மாதத்தில் சிவபெருமானுக்கு நாம் செய்யும் அன்னாபிஷேகத்துக்கு இதுவே மூலாதாரமாக அமைந்திருக்கிறது. யாகத்தில் அஸ்வபதி மன்னருக்கு தரிசனம் தந்த தேவி அவரது பிரார்த்தனைக்கு இணங்கி ஒரு மானிட பெண்ணாக கேகேய ராஜனான அஸ்வபதிக்கு மகளாக அவரிடம் வந்தாள். இவளுக்கு பெற்றோர் வைத்த பெயர் சரஸ்வதி. அஸ்வபதி மன்னர் வேதத்திலும் கலைகளிலும் மிகுந்த திறமைசாலி என்பதால் போன ஜென்மத்தின் பலாபலன்களை கண்டறியும் சக்தி அவருக்கு உண்டு. பிரச்சனை என்று தன்னை நாடி வருபவர்களுக்கு அவரவர் பூர்வ ஜென்மத்தையும் அதனால் ஏற்படும் சுக துக்கங்களையும் உணர்ந்து இன்னது செய்யலாம், இன்னது செய்யக்கூடாது என்று சொல்லி நல்வழி காட்டுவார். இதுதான் வைஸ்வானர வித்தை. அதனால் அரசர்கள் பலர் வந்து தங்கள் அல்லல்களை தீர்த்து கொண்டு போவார்கள். இத்தகைய வேலையைத்தான் சரஸ்வதியும் செய்ய ஆரம்பித்தாள். தசரதற்கு குழந்தை இல்லை. கேகேய மன்னர் அஸ்வபதியிடம் போய் வழி கேட்க வேண்டியதுதான் என்று தீர்மானித்து தசரதர் கேகேய நாட்டுக்கு கிளம்பினார். தசரதரை வரவேற்றாள் சரஸ்வதி. மன்னா, என்ன காரியமாக வந்தீர்கள் என்றாள். பெண்ணே, மழலை செல்வம் இல்லாத மனக்குறைதான் எனக்கு, அதற்காக அஸ்வபதியை பார்க்க வந்தேன் என்றார் தசரதர். சரஸ்வதி வழி சொன்னாள். அதில் தசரதரின் பூர்வ ஜென்ம வரலாறே இருந்தது. தசரதர் திகைத்தார். மன்னா, போன பிறவியில் நீங்கள் உலகுக்கே ஒளி கொடுக்கும் சூரிய பகவானாக இருந்தீர்கள். காயத்ரி, சாவித்ரி, சரஸ்வதி என்று மூன்று மனைவிகள் இருந்தார்கள். நீங்கள் இந்த பிறவியிலே தசரதராக பிறந்திருக்கிறீர்கள். உங்கள் மூன்று மனைவியரும் இந்த பிறவியிலும் உங்களை மணந்து கொள்வதற்காக அரசிகளாக பிறந்திருக்கிறார்கள். அதில் காயத்ரி தான் உங்கள் முதல் மனைவி கௌசல்யா தேவி, சாவித்ரி சுமித்ரா தேவி, நான் சரஸ்வதி. நீங்கள் என்னையும் மணம் செய்து கொண்டால் உங்கள் தோஷங்கள் நீங்கும். மேலும் சாட்சாத் மகாவிஷ்ணுவே உங்கள் பரம்பரை பூஜா விக்கிரகமாக ஸ்ரீ ரங்கநாதர் என்ற பெயரால் விளங்கி வருகிறார். அவரை பூஜை செய்யுங்கள், உங்கள் விருப்பம் நிறைவேறும். திருமணம் குறித்து என் தந்தையிடம் பேசுங்கள் என்றாள். மனக்கவலை தீர மருந்தை தெரிந்து கொண்ட தசரதர் அஸ்வபதி மன்னரை சந்தித்தார். நடந்ததை விவரித்தார். அஸ்வபதியும் ஒப்புக்கொண்டார். சரஸ்வதிக்கும் தசரதருக்கும் திருமணம் நடந்தது. இந்த சரஸ்வதி கே கே இளவரசி என்பதால் கை கே என்று அழைக்கப்பட்டாள்.
தசரதரின் பட்ட மகிழ்ச்சிகளிலே மூன்றாவது இளம் வயது ராணி. திடசித்தமும் ஆளுமையும் பொருந்திய மிகச்சிறந்த அறிவாளி, வீரமும் விவேகமும் கொண்ட பேரழகி. ஒரு முறை சம்பராசுரன் என்ற அசுரனுடன் தசரதன் போர் புரிய சென்ற பொழுது அவனுக்கு தேருக்கு சாரதியாக சென்றாள். உச்சக்கட்ட போரின் பொழுது தேரின் அச்சு முறிந்துவிட தன் கணவன் உயிர் காக்கவும் போர் தடைபடாமல் வெற்றி பெறவும் தன் கட்டை விரலையே அச்சாணியாக்கினாள். அவள் பதிபக்தியையும் வீரத்தையும் கண்ட தசரதர் தன்னை காப்பாற்றியதால் வேண்டிய வரமளிப்பதாக வாக்களிக்கிறார். அதனை பிறகு பெற்றுக்கொள்வதாக கைகேயி கூறுகிறாள். திருமணமான கையோடு கைகேயிக்கு துணையாக அவள் தாயார் அனுப்பிய சிறப்பு பணிப்பெண் கூனி எனும் மந்தரை. இவள் கைகேயின் நெருங்கிய தோழி. கைகேயி அரசமாதேவியாக இருந்தாலும் அவளை எந்த நேரத்திலும் சந்திக்கும் அளவிற்கு அவளின் அன்பை பெற்றிருந்தவள். இவளை பற்றி கம்பர் கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம் மற்றும் யுத்த காண்டத்திலும் நினைவுபடுத்துகிறார். மந்தரை கைகேயின் மகன் பரதனுக்கு முடிசூட்ட எண்ணினாள். படுத்திருந்த கைகேயியை அவள் கால் தீண்டி எழுப்புகிறாள். தீண்டுதல் என்ற சொல் பாம்பு விஷத்துடன் தீண்டியது என்பதற்கு பயன்படுத்தப்படும் சொல்லாகும். இந்த சொல்லை தேர்ந்து கம்பர் இங்கு பயன்படுத்துகிறார். தீண்டினாள் காலக்கோள் ஆனாள் என்பது கம்பரின் அடியாகும். அதாவது காலக்கோள் ஆன ராகு என்ற பாம்பினை போல கூனி கைகேயியை தீண்டினாளாம். கைகேயிடம் தம் எண்ணத்தை தெரிவித்தாள். முதலில் கைகேயி ஒப்புக்கொள்ளவில்லை. ராமன் ராஜாவானால் நீ கௌசல்யைக்கு வேலைக்காரியாகத்தான் இருக்க வேண்டும், அனுப்பிவிடுவான் மேலுலகம் ராமன் பரதனை என்று பலவற்றை கூறி கைகேயின் மனத்தில் பொறாமை வளர்க்கிறாள் கூனி. மனம் மாறி கைகேயி தசரதன் உயிரை காப்பாற்றிய பொழுது எனக்கு வரம் தருவதாக சொன்னதை நினைவுபடுத்தி ஒரு வரத்தால் பரதன் நாட்டை ஆளவும் ராமன் 14 ஆண்டுகள் காட்டுக்கு போகவும் ஆகிய 2 வரங்களை கேட்கச் சொல்கிறாள். நாளும் குறித்து விட்டார்கள். எல்லா ஏற்பாடுகளும் தயாராகிவிட்டன. கைகேயி மாளிகைக்கு தசரதர் வருகிறார். அலங்கோலமாக படுத்திருக்கிறாள் கைகேயி. நீண்ட காலத்திற்கு முன்பு தனக்கு வழங்கிய 2 வரங்களை நினைவு கூறுகிறார் கைகேயி. ராமரை 14 ஆண்டுகள் காட்டிற்கு அனுப்புமாறும் தனது மகன் பரதன் நாடாள வேண்டும் என்றும் கைகேயி கோருகிறார். என் கண்களை கேள், என் உயிரை கேள், இந்த நாட்டையே எடுத்துக்கொள், உன் மகன் ஆளட்டும், இரண்டாவது வரத்தை மட்டும் திரும்ப வாங்கிக் கொள், ராமனை இங்கே இருக்க விடு என்று கதறுகிறார், கெஞ்சுகிறார். கண்ணே வேண்டும் எனினும் ஈயக்கடவேன், என் உள்நேராவி வேண்டினும் என்றே உனதன்றோ, பெண்ணே வன்மை கேகையன் மானே பெறுவாயேல் மண்ணே கொள், நீ மற்ற எது ஒன்றும் மற என்றார். நின் மகன் ஆழ்வார் நீ இனிது ஆழ்வாய், நிலமெல்லாம் உன் பயம் மாமே, ஆளுதி தந்தேன் உரை குன்றேன், என் மகன் என் கண் என் உயிர் எல்லா உயிர்களுக்கும் நன்மகன், இந்த நாடிரவாமையினைய நின் மகன் ஆழ்வான். கைகேயி மனம் இறங்கவில்லை. ராமனுக்கு சொல்லி அனுப்புகிறாள். ராமன் கைகேயி மாளிகை நோக்கி செல்வதை பார்த்த அயோத்தி மக்கள் சொல்வது கைகேயி ராமன் நட்பை அழகாக விளக்குகிறது. ராமன் தாயிடம் வளர்ந்தவன் அல்ல, அவனை வளர்க்கும் பாக்கியத்தை தவமிருந்து கைகேயே பெற்றிருக்கிறாள். அப்படிப்பட்டவளுக்கு அயோத்தி மன்னனாக ராமன் முடிசூடுவதில் இருக்கும் பேரானந்தத்தை வார்த்தைகளால் சொல்ல முடியாது என்று மக்கள் பேசிக் கொள்கிறார்கள். தாய்க்கையில் வளர்ந்திலன் வளர்த்தது தவத்தால் கேகேயன் மடந்தை கிளர் ஞாலம் இவன் ஆள ஈகையில் உவந்தவள் இயற்கை இதென்றால் தோகை அவள் பேருவகை சொல்லல் அரிது என்பார். ராமனைக் கண்டு அந்த கொடிய கட்டளையை சொல்ல தசரதன் நாக்கு எழவில்லை. கைகேயி அந்த கட்டளையை மன்னன் சொன்னதாக சொல்லுகிறாள். ஆழி சூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள நீ போய் தாழிரும் சடைகள் தாங்கித் தாங்க அருந்தவம் மேற்கொண்டு பூழி வெம்கானம் நன்னி புண்ணிய துறைகள் ஆடி ஏழிரண்டு ஆண்டின் வா என்று எம்பினன் அரசன் என்றாள். மன்னவன் பணி என்றாகில் நும் பணி மறுப்பேனோ, என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றதன்றோ, என் இனி உறுதியப்பால் இப்பணி தலைமேல் கொண்டேன், மின் ஒளிர்கானம் இன்றே போகின்றேன் விடையும் கொண்டேன் என்று ஸ்ரீராமர் கைகேயிடம் முகமலர்ச்சி குறையாமல் சொல்கின்ற சொற்கள் மிக அழகானவை. ராமனின் முகம் மறைந்த செந்தாமரை போல் மாறாமல் இருக்கிறது என்று கம்பர் கூறுகிறார். மன்னன் சொல்லாவிட்டால் என்ன? நீங்கள் சொன்னால் நான் மறுக்கவா போகிறேன்? என் தம்பிக்கு கிடைத்த செல்வம் எனக்கே கிடைத்தது போல அல்லவா? நான் இப்பொழுது போகிறேன், விடை கொடுங்கள் என்று புறப்படுகிறான் ஸ்ரீராமர். தசரதர் மூர்ச்சையாகி மயங்கி விழுகிறார். பின் நீ என் மனைவியும் அல்ல, பரதன் என் மகனும் அல்ல என்று தசரதர் மனம் வெறுத்து கைகேயை ஒதுக்குகிறார். கைகேயிடம் ஒளிவு மறைவு கிடையாது. குலகுரு வசிஷ்டர் தசரதனுக்கு என்ன ஆயிற்று என்று கேட்டபொழுதும் சரி, பின் பரதன் வந்து கேட்டபொழுதும் சரி, தன் வரங்களை பற்றியும் அதனால் தசரதனுக்கு ஏற்பட்ட நிலையும் ஒழிக்காமல் அப்படியே சொல்லுகிறாள். அவர்கள் இருவரிடமும் வசவுகளையும் வாங்கிக் கொள்கிறாள். பரதன் கோபப்பட்டு நீ என் தாயே அல்ல என்று சொல்லிவிட்டு போனபின் கைகேயி ராமாயணத்தில் பேச்சிழக்கிறாள். பின் அவள் ராமாயணத்தில் ஒரு வார்த்தை கூட பேசியதாக தகவல் இல்லை. யுகங்கள் 4 வகைப்படும். அவை கிருத, திரேத, துவாபர, கலி. இந்த கலியுகத்திலே தந்தையும் மகனும் 12 ஆண்டுகள் பிரிந்திருந்தால், ஒருவரை ஒருவர் சந்திக்காமல் பிரிந்திருந்தால், 12 ஆண்டுகள் கழிந்த பின்பு தந்தை மகன் என்ற உறவு முறிந்துவிடும் என்கிறது இந்து மத சாஸ்திரம். இந்த கருத்து துவாபர யுகத்தில் 13 ஆண்டுகள், திரேதா யுகத்தில் 14 ஆண்டுகள், கிருத்த யுகத்தில் 15 ஆண்டுகள். ராமாயணம் நடந்த காலம் திரேதா யுகம். இதில் தசரதனும் ராமனும் 14 ஆண்டுகள் சந்திக்காமல் இருந்தால் தந்தை மகன் உறவு இல்லாமல் போய்விடும். எனவே ராமன் 14 ஆண்டுகள் வனவாசம் கழித்து வந்தால் ராமனுக்கு பட்டம் கிடைக்காது, பரதனே அரசாழ்வான் என்பது கைகேயின் கணக்கீடாகும். இப்படி மாற்றான் தாயான கைகேயி சொன்ன வார்த்தையை கட்டுப்பட்டு கானகம் புறப்பட்டார் என்பதை அருணகிரியார் ஆடல் மத நம்பின் எனும் ஸ்ரீ புருஷமங்கை திருப்புகழிலே ஊரில் மகுடம் கடந்தொரு தாயர் வசனம் சிறந்தவன் என்று பாடுகிறார்.
குணுகி ஒரு எனும் புது திருப்புகழில் எனது மொழி வழுவாமல் நீ ஏகு கான்மீதில் என பிறகு குலையாத மாதாவும் நேர் ஓத இசையும் மொழி தவறாமலே ஏகி என்றும் கூறுகிறார். ஸ்ரீராமர் வனவாசம் போக புறப்படுகிறார். மற்றவற்றை அடுத்த பதிவில் பார்ப்போம். முருகாசரணம். குகராமார்ப்பணமஸ்து.
குருதி தோலினால் மேவு குடிலில் ஏதம் ஆம் ஆவி குலைய ஏமனாலேவி விடுகாலன். இரத்தம் தோல் இவைகளால் ஆய குடிலில் குடிசையாகிய இவ்வுடலில் ஏதமாம் ஆவி துன்பம் கேடு அடைகின்ற இவ்வுயிர் குலைய நிலைகெட்டு நீங்கும்படி யமதர்மராஜனால் ஏவ விடு அனுப்பப்பட்டு வருகின்ற காலன் கூற்று கொடிய பாசம் ஓர் சூல படையினோடு கூசாத கொடுமை நோய் கொடே கோலி எதிராமுன். கொடுமை கொண்ட பாசக்கயிறு ஒப்பற்ற சூலப்படை இவையுடன் வந்து கூச்சமில்லாமல் பொல்லாத நோய் கொடை துன்ப நோயை தந்து கோலி வளைத்து இழுந்து எதிர்ப்பதற்கு முன்பாக பருதி சோமன் வானாடர் படியுளோர்கள் பாலாழி பயமுறாமல் வேலேவும் இளையோனே. பருதி சூரியன், சோமன் சந்திரன், வானாடர் விண்ணுலகோர், படியுளோர்கள் மண் உலகுள்ளோர்கள், பாலாழி திருப்பாற்கடலிலே பள்ளி கொண்டுள்ள திருமால் ஆகிய இவர்கள் பயம் நீங்கி இன்புற வேண்டி வேலாயுதத்தைச் செலுத்தின இளையவனே. பழுதுராத பாவாணர் எழுதொணாத தோள் வீர பரிவினோடு தாழ்பாட அருள்தாராய். குற்றம் சிறிதுமில்லாத பாக்களை பாடும் திறமை வாய்ந்த கவிமணிகளாலும் எழுதுவதற்கு வர்ணிப்பதற்கு முடியாத அழகை உடைய திரு தோள்களை உடைய வீரமூர்த்தியே, பரிவினோடு அன்பினோடே நான் உன் திருத்தாள்களை பாடும்படியான திருவருள் செல்வத்தை தந்தருளுக. அல்லது தாழ்பாட பரிவினோடு அன்புடனே உனது திருவருளை தந்தருளுக. மருது நீரதாய் வீழ வலிசை மாயன் வேயூதி மடுவில் ஆனை தான் மூலமென ஓடி. மருதமரம் வேறுற்று சிதறுண்டு விழும்படி வலிசை தன் வலிமையை காட்டின மாயன் மாயவன், வேய் ஊதி புல்லாங்குழல் வாசிப்பவன், மடுவில் நீர்நிலையிலே நின்ற ஆனையானது ஆதிமூலமே என்று ஓலமிட்டு அழைக்க ஓடி வருமுராரி கோபாலர் மகளிர் கேள்வன் மாதாவின் வசனமோ மராகேசன் மருகோனே. ஓலமிட்டு அழைக்க ஓடி வந்த முராரி திருமால் கோபாலர் மகளிர் இடைமகளிர்களின் கணவன், மாதாவின் தாயாம் கைகேயின் வசனமோ மராகேசன் சொல்லை மறுக்காமல் காட்டுக்குச் சென்ற கேசவன் ஆகிய விஷ்ணுமூர்த்தியின் மருமகனே. கருதொணாத ஞானாதி எருதிலேறு காபாலி கடிய பேயினோடாடி கருதார். எண்ணுதற்கு அரிய ஞானமூர்த்தியாம் ஆதிதேவரும் எருதில் ரிஷபத்தில் ஏறுபவரும் பிட்சை கபாலத்தை கையிலே கொண்டவரும் கடுமை வாய்ந்த பேய்களுடனே ஆடுபவரும் கருதார் தன்னை மறந்து சிவபூஜையை கைவிட்ட திரிபுரத்திலிருந்தோர் யாவரும் தமது புன்சிரிப்பாம் வெம் கனலில் மூழ்கவே நாடி புதல்வ காரணாதீத கருணைமேருவே தேவர் பெருமாளே. கொடிய நெருப்பிலே முழுகும்படி நாடினவருமான சிவபெருமானுடைய புதல்வனே, காரணங்களுக்கு மேற்பட்ட நிலையினனே, கருணைப் பெருமலையே, தேவர்தம் பெருமாளே, அன்புடனே நான் உன் திருத்தாள்களை பாடும்படியான திருவருட் செல்வத்தை தந்தருளுக. மாதாவின் வசனமோ மராகேசன். பரதனே ஆள வேண்டும், நீ 14 வருடம் காட்டிற்கு காலம் கழிக்க வேண்டும், இது அரசன் சொன்னது என்று கைகேயி ஸ்ரீராமருக்கு உரைத்த பொழுது, தாயே, அரசன் பணியே இல்லாது உன் பணியாயிருந்தாலும் நான் மறுப்பேனோ என்றாராம் ஸ்ரீராமர்.